Live update. இந்த காணொலியில் ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். நல்ல வேளைக்கு சௌந்தர்யா வந்து பிக் பாஸ் உடைய அறிவுரையால் திருப்பி வந்து அவங்களோட கேம் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் யாருமே அவங்களோட வந்து பெருசாக இன்ட்ராக்ஷன் வந்து பண்ணலை. அப்போ அருணவ் தான் ஏதோ கேட்டாப்புல, எப்படி போயிட்டுருக்கு என்ன ஏது அப்படின்னு கேட்கும்போது ரெண்டு பேரும் ஜென்ரலாக ஒரு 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 நிமிஷம் கூட பேசியிருக்க மாட்டாங்க. அவங்க பேசுகிறத பார்த்துட்டு வயிறெரிச்சல் வயித்தெரிச்சல் பிடிச்சவர் இந்த பேட்மேன் அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. என்ன சௌந்தர்யா வந்துருச்சா, ம் என்ன சௌந்தர்யா இவன்ட்ட பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நக்கல். சௌந்தர்யா வந்துருச்சா அப்படின்னு கேட்டுட்டு அடுத்து இவன்ட்ட பேசிகிட்டு இருக்கா, இவனுக்கு வந்து வெளியேயும் இல்லை உள்ளேயும் ஒன்றும் இல்லை, அதான் வந்து எனக்கு பிடிச்சது அப்படி சொன்னோன்னே எல்லாம் கை தட்டுறாங்க. ஒரு பக்கம் சௌந்தர்யாவை கிண்டல் பண்ணிட்டு இன்னொரு பக்கம் வெளியே ஒன்றும் இல்லை இன்னும் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி கேவலமாக இருந்தாலும் பேசுகிறான். இதுக்கு இந்த கண்ணியம் பையன் என்னம்மா சொல்கிறான், நீங்கள் வந்ததுந்தே சொன்ன தைரியமாக சொன்ன பல கருத்துக்களில் இதுதான் முதன்மையான கருத்து. ஒருத்தனுக்கு வந்து உள்ளேயும் ஒன்றும் இல்லை வெளியே ஒன்றும் இல்லை அறிவில்லை அப்படின்னு சொல்கிறது தான் உண்மையான கருத்தா? ஆ இவ்வளோதாங்க இந்த கண்ணியம் பயலுக்கு, இவ்வளோதான். சும்மா நேர்மை அறம் அடுத்தவங்கள தவறாக பண்ணக்கூடாது, மட்டம் தட்டி பேசக்கூடாது அப்படின்னு சும்மா சொல்லுவான். ஆனால் அதெல்லாம் நடக்காது. அடுத்தவங்க பேசும்போது அதை கேவலமாக என்கரேஜ் பண்ணுறான். மட்டமான ஒரு கீழ்த்தரமான புத்தி கொண்டவன் தான் அந்த கண்ணிங்கிறது இதிலே வெளிப்படுது. அது ஜென்ரலாக ஒரு நிமிஷம் கூட பேசியிருக்க மாட்டாங்க. என்ன வந்து ஏன் என்னாச்சு, அவன் ஏதோ ஒன்று அவன் கேட்குற அருணோ கேட்குறான், பதில் சொல்லாமல் எப்படி சவுண்டு கடந்து போக முடியும்? அப்படி பேசினா என்ன தப்பு? இவங்கள மாதிரி ஒரு எச்சக்கலையெல்லாம் பார்க்கவே முடியாதுங்க. அதுக்கப்புறம் நம்ம Anshitha அவர்கள் வந்து ஹாட் ஸ்டார் லைவ் சாட்டிங் வந்தாங்க. அதில் எழிலரசி அப்படிங்கிறவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க, இந்த மாதிரி what is your thought about all housemate targeting Soundharya அப்படின்னு சொல்லி. அதுக்கு வந்து Anshitha வேறு லெவலில் தங்களி ரிப்ளை வந்து கொடுத்தாங்க. ரவி எல்லாருமே வந்து சௌந்தர்யாட்ட கப்பை தூக்கி கொடுத்துரு, கப்பை எடுத்துகிட்டு போயிடுவா அப்படிங்கிற பயம் ரவி. அப்புறம் அந்த வீட்டில் இருக்க எல்லாத்துக்குமே எங்கே சௌந்தர்யா கப்பை தூக்கிட்டு போயிடுவா அப்படிங்கிற பயத்தில் தான் சௌந்தர்யாவை எல்லாம் டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி Anshitha சரியான ஒரு செருப்படி கொடுத்துச்சு. Anshitha உள்ளே போச்சுன்னா உண்மையாலுமே வந்து பல பேர்த்துக்கு வந்து பல செருப்படிகள் கொடுப்பாங்க. சௌந்தர்யா தான் கப்படிப்பாங்க அப்படிங்கிறது தான் ஃபேக்ட்டு. அந்த பயம் இருக்கணும். சவுண்டு தான் கப்பு அடிக்கும். எல்லா மக்களும் வந்து ஓட்டு போடுங்க. இவங்கள மாதிரி ஒரு அட்ராசிட்டியான ஒரு பேய் புள்ளி கும்பலை முன்னாடி அந்த பெண் வந்து கப்பா தூக்கிட்டு ஸ்டேஜில் நிற்கணும். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.